வணக்கம் குருஜி. நான் வந்து உங்களோட ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி பலன்கள் அதெல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணேன். நான் விடிஆர்ஜி மூலமா தான் அவரோட கான்ஃபரன்ஸ் பார்க்கும்போது தான் நீங்க உங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்டுதான் இம்ப்ரெஸ் ஆகி நான் இவர் கிளாஸ் போடுவாரான்னு தெரியாதே, தெரிஞ்சா பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சிருந்தேன். அப்போ நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க. அப்புறம் வந்து இந்த கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணினதுக்கு அப்புறம் இப்ப நான் வந்து அந்த கான்ஃபரன்ஸ்ல உங்களை, ஐ மீன் அந்த கரூர்ல பார்க்கும்போது தான் நீங்க சூஃபி மந்திரம் எல்லாம் வந்து சொல்லி தந்தீங்க, இந்த மாதிரி ஒரு சாம்பிளா 2-3 இதெல்லாம். ஏன்னா நான் பேசிக்கலா வந்து நான் ஹிந்தி பண்ணிட்டு நாங்க படிக்கும்போது எனக்கு சூஃபி மந்த்ரா, சூஃபி ஞானிகளை பத்தி கொஞ்சம் படிச்சிருக்கேன். எனக்கு கிடைச்ச ஒரு ஹிந்தி பண்டிட் வந்து சார் வந்து ரொம்ப அவங்கள பத்தி ரொம்ப உயர்வா சொல்லுவாரு. நீங்க சொல்ற மாதிரிதான் அவங்களும் சித்தர்கள், நவகோடி சித்தர்கள்ல ஒருத்தர், அவரும் அது மாதிரிதான் சொல்லுவாரு. நம்மளுடைய இந்து அவர் வந்து ஒரு ஐயங்கார் நினைக்கிறேன் அந்த சார் வந்து. அவர் வந்து ரொம்ப பக்திமான். ஆனா அவர் வந்து சூஃபி ஞானிகளை ரொம்ப மதிப்பாரு. அவங்க அதை பத்தி பொயட்ரி எல்லாம் சொல்லி தரும்போது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா சொல்லி தருவாரு அதை பத்தி. அப்ப எனக்கு மனசுலயே ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும் போல சின்ன குழந்தைகள் வந்து. நான் நினைப்பேன் முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து ஒரு பயம் இருக்கும் அவங்கள பத்தி இதெல்லாம். ஆனா நம்ம இருக்கும்போது ஆனா அவங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம் என்மிட்டியும் வேண்டாங்கிற மாதிரி இருப்போம். ஆனா சில விஷயங்கள் வந்து இதாகும், இவங்களுக்கும் தெய்வம் இருக்கு, இவங்களை இதை ஏன் இப்படி பழிக்க வைக்கிறது அப்படின்னு நினைப்போம். நீங்க சொல்ற மாதிரி வெட்ட வழியில இருக்கிறத வந்து பலிக்கும் அப்படிங்கிறது வந்து இப்ப எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அவங்க வெளியில தான் மாஸ்க்குள்ள ப்ரேயர் பண்ணாம நிறைய கூட்டு பிரார்த்தனை வெறும் வெளியில தான் பண்ணுவாங்க. இங்க மஸ்ஜித் பந்தர்னு மும்பைல ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து இந்த ஃப்ரைடே எல்லாம் ஹோல் டே வந்து அங்க கடையெல்லாம் மூடிடுவாங்க, எல்லாம் பந்த் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து அந்த ஏரியா ஃபுல்லா ப்ரேயருக்கு மட்டும்தான் வச்சுக்குவாங்க. அது ஏன் இவங்க இப்படி வெளியில பண்றாங்கன்னு நினைக்கும் போது இப்பதான் அது புரியுது. இந்த சீக்கிரம் பலிக்கு ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி 1-2 ப்ரேயர்ஸ் அவங்களுக்கு செலக்டிவா சொல்லிட்டு இருப்பாங்க போல. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியல. நீங்க சொல்ற மாதிரிதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் முஸ்லிம்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்லும் போது கூட கோவிலுக்கெல்லாம் போக முடியலன்னா வாழ்வியெல்லாம் சொல்லுவேன். இப்ப இன்னொரு ஒரு ஃப்ரெண்ட் வந்து இந்த ஒருத்தர் முதல்ல ஒரு தம்பி பேசினாரே, அந்த கணவன் மனைவி பிரிவு வந்து சேர்ந்திருக்குன்னு, அவர் எத்தனாவது மந்திரத்தை உச்சாரணம் பண்ணாருன்னு உடனே எஃபெக்ட் கிடைக்கும்னு தெரிஞ்சா எனக்கு கூட நல்லது. ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க தன்னோட பையனுக்காக கேட்டுட்டு இருக்காங்க, கிளைண்ட் கூட அவங்க எனக்கு. அவங்கள நான் அவங்க கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு 3 டேஸ் வெயிட் பண்ணுங்க, இதையும் நான் கத்திட்டு அதுக்கு சொல்லலான்னு ஏற்கனவே அவங்களுக்கு நான் கிரக சாரம் பார்த்துட்டு இந்த மாதிரி கோச்சாரத்துல வந்து அவனுக்கு இது கிடைக்காது, டிவோர்ஸ் கிடைக்காது, 2027 வரைக்கும் இந்த மாதிரி இழுப்பறியா இருக்கும், அதுக்கப்புறம் சேர்ந்துருவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இல்ல சேரமாட்டாங்க போலவே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போன வாரம் சொன்னாங்க, நீ சொன்ன மாதிரியே ஆறுது வித்யா, அவங்க சேர்ந்துருவாங்க போல இருக்கு. நான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் இன்னும் நல்லா வழி சொல்றேன். அவங்க நேத்துல இருந்து கேட்டுனே இருக்காங்க, சொல்றேன் சொல்றேன், இரு இரு வெயிட் பண்ணுன்னு. இப்ப இந்த மந்திரத்தை சொன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும்னு தோன்றது. இது மாதிரி இன்னும் 2 கிளைண்ட்ஸ் அவங்களுக்கு நானே பிரயோகம் பண்ணி பார்த்து எனக்கு ஸ்டார்டிங் நல்லா இருக்கு அப்படிங்கும்போது என் குழந்தைங்களுக்கு எனக்கு நான் பண்ணிட்டு நான் என்னோட கிளைண்ட்ஸ்க்கும் சொல்லலாம்னு இருக்கேன் குருஜி. இதுக்கு உங்களுடைய பிளெஸிங்ஸ் எனக்கு வேணும்.
நன்றி நன்றி மகிழ்ச்சி மேடம், வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்க.